வணக்கம். KAPPIYAS VILLAGE KITCHEN சார்பாக அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ பாருங்கள், நாம் பார்க்குறது கோவை கொடி. நம்ம வீடுகளில் மரங்கள் இருந்துச்சுன்னா சில சமயம் இந்த கோவை கொடி அது மேலே படர்ந்து இருக்கும். படர ஆரம்பிச்சுன்னா அந்த மரத்தையே அப்படியே அழுத்தி வெயில் படாமல் அந்த துளிர்க்கையே விடாமல் அவ்வளோ தூரம் அடர்த்தியாக படர ஆரம்பிச்சிருங்க. அதனாலே நாம் வந்து அதை வெட்டி போடுவோம். ஆனால் இந்த கோவை இலையை வந்து சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ ஆரோக்கிய நன்மை உடையது. நான் இந்த கோவை இலையை வச்சு ஏற்கனவே எப்படி ஒரு டிஃபன் ஐட்டம் செய்யலாம், அடை ரெசிபி செய்யலான்றதை வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கும் தர வேணும்னா பாருங்கள். இது போல் நாட்டு கோவை இலை கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக விடாதீங்க, சமையலில் பயன்படுத்துங்க. எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி நாம் இந்த கோவை இலையை வச்சு ஒரு பருப்பு கறி செய்யலாம். இப்போ இந்த கோவை இலைகளை மட்டுமே பறித்து எடுத்துக்கலாம். இந்த காய்கள் கூட சிறு கசப்பு இருக்கும், ஆனாலும் இந்த நாட்டு கோவை காய்களை சமைத்து சாப்பிடலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது சிறு கசப்பு இல்லாதவாறு நம்ம சமைச்சிக்கணும். இந்த கோவை இலையெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம சின்ன வயசாக இருக்கும் போது ஸ்லேட் இருக்கும். இந்த கோவை இலையை போட்டு தான் தேய்ப்போம். ஸ்லேட் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். என் பையன் டெய்லி இந்த ஸ்லேட் யூஸ் பண்ணுவான் இந்த படம்லாம் வரைகிறதுக்கு. அதனால் நான் சொன்ன உடனே அந்த கோவை இலையை எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னே தான் அவனுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. அது அவ்வளோ பளிச்சுன்னு ஆனதும் ஒரு மகிழ்ச்சி, சின்ன பிள்ளைகளுக்கே இருக்கிற ஒரு சந்தோஷம் தான் பாருங்கள். இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து அவிக்க போட்டுட்டேன். இது ரேஷன் துவரம் பருப்பு தாங்க. நான் வந்து அப்படியே தான் அவிப்பேன், ப்ரெஷர் குக் பண்ண மாட்டேன். அதனால் இது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பூண்டு நீங்கள் தட்டி சேர்க்கலாம், இல்லை முழுசாகவும் சேர்க்கலாம். நான் தோலோடு தான் எப்போவுமே பருப்பில் சேர்ப்பேன். அதனால் சின்ன சின்ன பல்லுன்றதுனால ஒரு 10 பல் பூண்டு நல்லா அலசிட்டு அதில் சேர்த்துட்றேன். ஒரு 2-3 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். இதில் நம்ம அதிகமாக காரம்லாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த வரமிளகாயோட காரம் தான். இந்த பருப்பு ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து அதையும் சேர்த்துட்டு, தக்காளி ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, சின்னதாக ஒரு 2 தக்காளி நறுக்கி சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு தக்காளி மட்டுமே சேர்த்துக்கலாம். ஆரம்பத்துலேயே நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துட்டோம்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி இருக்கும். இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்குன்றதுனால நான் பாதி வெந்ததுக்கப்புறமா சேர்ப்பேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருங்க, கொஞ்சம் பெருங்காயம் அதையும் சேர்த்துட்டு வேக விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், கோவை இலையை மட்டும் எடுத்து நல்லா அலசி எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ தூரம் உங்களால் பொடிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பொடிசாக நறுக்கிக்கோங்க. ஏன்னா இதை அப்படியே முழுசாக போட்டு கடைஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி வழவழப்பு தன்மை வரும். அதனால் இதை பொடிசாக நறுக்கிடணும். விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வதக்கிட்டு கூட நீங்கள் இதில் சேர்க்கலாம். ஆனால் நான் எப்போவுமே பச்சையாக தான் சேர்ப்பேன். பாருங்கள், பருப்பு முக்கால்வாசி வெந்துருச்சு. ஏன்னா இந்த இலை சீக்கிரமாக வெந்துடும். அதனால் பருப்பு ஒரு 80% வெந்த உடனே இந்த இலையை நீங்கள் சேர்த்துடலாம். சேர்த்துட்ட உடனே கொஞ்சம் ஒரு வளவளப்பு தன்மை இருக்க தான் செய்யும். ஆனால் இது குழம்பு ஆனதுக்கப்புறமா அது எதுவுமே தெரியாது.
இது டைமும் எடுக்காது வேகிறதுக்கு, ஒரு 5-6 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். நல்லா கிளறி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே விட்டுருங்க, திறந்தே வைங்க, அது நல்லா வெந்துடட்டும். நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த கோவை இலை பயன்படும். அதே மாதிரி இந்த மஞ்சள் காமாலை இதற்கெல்லாம் ஒரு அருமருந்தாக கூட இருக்குது. மேலும் இந்த சரும பாதுகாப்பு, தோல் பளபளப்பு, சரும பாதுகாப்புக்கு இந்த கோவை இலை நல்ல ஒரு பயனாக இருக்குது. இந்த லிவரை பாதுகாக்கிறதுல கூட இதை மூலிகையாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் கோவைக்காயை மட்டுமே பயன்படுத்தாமல் இது போல் நாட்டு கோவை இலைகள் கிடைச்சிதுன்னா வாரத்தில் ஒரு முறை கிடைக்கும் போது தாராளமாக பயன்படுத்துங்க. நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை அள்ளித்தரும். பாருங்கள், ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம மசிக்கெல்லாம் தேவையில்லை, ஏன்னா நம்ம பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டோம். அதனால் இதை இப்படியே நாம் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த மாதிரி காட்டுக்கீரைகள் செய்யும் போது கண்டிப்பாக கொஞ்சமாக புளி தண்ணி சேர்க்கணும். புளி தண்ணிக்கு எப்போவுமே இந்த விஷமுறிவு தன்மை இருக்குது, மிளகு மாதிரி. அதனால் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் போதுங்க. சுவையான கோவை இலை பருப்பு கூட்டு ரெடி ஆகிடும். இதை நம்ம சாதத்தில் சேர்த்தே சாப்பிடலாம். இதுக்கு தாளிப்புக்கு வந்து நான் வடகம் சேர்த்து தாளிச்சிருக்கிறேன். அது ஒரு நல்ல மணம் கொடுக்கும். வடகம் கூட மோர் மிளகாய், ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4 மோர் மிளகாவை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காய வடகத்தை சேர்த்து பொரித்து அதை கோவை இலை தலைமையில் கொட்டிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே ஒரு மணமாக இருக்கும். அந்த மோர் மிளகாவை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஒரு சுவையாக இருக்கும். நான் இதுக்கு வந்து நெத்திலி கருவாடு அப்படியே மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ரொம்ப ஒரு நல்ல காம்பினேஷனாக இருந்ததுங்க. இதை இலையை வந்து எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இது ஒரு சின்ன பதிவாக இன்றைக்கி போட்டிருக்கிறேன். யார் வீட்டில் இருக்குதோ கண்டிப்பாக இந்த கோவை இலை கடையில் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.